வெற்றி தரும் அன்னை அன்னைக் கற்றுத்தந்த ஜெபமாலை ஜபமாலை ஜபிப்பும் வாழ்வில் வெற்றி பெறும் தந்தை மகன் தூய் ஆவியாரின் பெயராலே ஆமீன் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் நஞ்சி அறியாத பாவிகளாயும் இருக்கிறார் அடியோர் மாற்றியும் புகழும் கொண்ட உமது திருமுன் முன் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் உமது அளவற்ற இறக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய தாரும் இன்னகத்தையும் மன்னகத்தையும் படைத்த அல்ல தந்தையாகிய கடவுளியை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் ஆவியால் கருவுற்றி கண்ணி மரையாடும் பிறந்தார் போய்ந்து பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இருந்தவரிடமிருந்து உயிர் பிழந்தார் எழுந்தருளி எல்லாம் அல்ல தந்தையாகிய கடவுளின் வளப்பக்கத்தில் வீச்சிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய்யாவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திருவாவையை நம்புகிறேன் புனிதர்களின் ஒரு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் இலை வாழ்வை நம்புகிறேன் பின் உலகில் இருக்கிறேன் எங்கள் தந்தையை உமது பெயர் தூய் எதேனா போச்சு பெருக உமது ஆட்சி வருக உங்கள் திருவுளம் உலகில் நிறைவேறுவது போல முன்னுலகும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவையின்றி எங்களுக்கு தாரு எங்களுக்கு எதிராக குற்றம் செய்ய நான் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களுடைய சோதனைக்கு உட்படுத்தாத என் தீமையிலிருந்து விடுவித்தலும் ஆமேன் அவர்கள் இறந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கன்னியாக இயேசும் பெற்றவர் புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகளிர் பின் வேலை எதும் மேடிக் கொள்ளும் ஆமேன் அவர்கள் இருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள்ள ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கண்ணியாக இயேசும் ஆசிர்பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது அருணந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே உண்டித்திருவீச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பாவைகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பினேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் யாருக்கும் ஆட்சி உண்டாப்பதாக தொடக்கத்தில் எப்பொழுதும் எப்பொழுதும் நெஞ்சும் இருப்பதாக ஆமேன் உயிரேசுவை பாவுளை பொறுத்துள்ளும் நரக நேரத்தில் இருந்த மீட்டோர்களும் எல்லோரையும் மீன் உலக பாதையில் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி தெரிந்துள்ளும் இறை மறை உண்மைகள் இயேசுரத்தை வேர்வை சிந்தியதை காணிப்போமாக பின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போற்று பெருக உமது ஆட்சி பெருக உமது திருவுள்ள மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலைகளும் நிறைவேறுகள் எங்கள் அஞ்சாடு உணவை இன்று எங்களுக்கு தாழ்மை எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களின் மண் எங்களை சூழனைக்கு உட்படுத்த அதையும் தீவிர தள்ளும் மாமீன் அருள் நிறைந்த மறியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ள ஆசீர் பெற்றவர் நீரை திருவிஷன் கன்னியாக இயேசும் ஆசீர் பெற்றதே புனித மரிய இறைவனின் தாயை பார்வையாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே எங்கள் இறப்பின் வேண்டிக் கொள்ளுமாவேன் அவர் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை உண்டு திருவிஷன் கன்னியாகேசும் ஆசீர் புனித மரிய இறைவனின் தாயை பார்வையாக இருக்கிற இப்பொழுது இப்பொழுதுமேங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரையை உண்டு திருவேஷன் கன்னியாகேசும் ஆசீர் பெற்றவரை புனிதம் அறிய இறைவனின் தாயை பார்வைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமெங்கள் இறப்பின் வேலையையும் மறிய வாழ்க ஆண்டவர் முன்னணிய பெண்கள் கூட ஆசை பெற்றவர் நீரே உபுத்திரவேஷன் கணியாக இயசும் ஆசை புனித புனிதம் அறியவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறந்த மாறியை வாழ்க ஆண்டவர் முன்னணிய பெண்கள் ஆசை பெற்றவர் நீரையம் லேஷன் கணியாக இயசும் ஆசை பெற்றவரே புனித அறியே இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் அறிந்த வர் நீரையை முடித்துருசோம் ஆசை பெற்றவரை புனிதம் அறியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது வேலை எதிர வேண்டிக் கொள்ளுமாம் அவர் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்கள் கூட ஆசை பெற்றவர் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனித மரியவனின் தாயை பாவியலாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலை ஏறும் வேண்டிக் அவர் நிறைந்த மறியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்கள் கூட பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கணியாக இயேசும் ஆசிர்பெற்றவரை புனிதம்ரியே இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமின் அவர் எந்த மறிய ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரையும் முடித்திருஷ்ணன் கணியாக இசும் ஆசிர்பெற்றவரை புனித மரிய இறை இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையை

எங்கள் அன்றாட உணவை இன்றி எங்களுக்கு தார்மங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை பண்ணி எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே தீமையிலிருந்து விடுவித்தரும் மாமீன் அவர்கள் என்ன அறிய வாழ்காண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வைச்சும் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமே மாசில் பெற்றவரை போன்று மரியை தாய் பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருளை அறிந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரை உண்டு திருவிஷன் கனியாக இயேசும் ஆசிர் புனித மரியை அறிவும் தாயை பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருளை அறிந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர் பெற்றவர் நீரை உண்டு கன்னியாக கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரை

புனிதமரிய இறைவனின் தாயை பார்வைகளாக இருக்கிறேன் மீதைப் புரிய இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவளுக்கு சிறப்பான புரிந்துடும் இயேசுக்கு முள்மொழி சூட்டப்பட்டதே வியானக்கமாக இந்நுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் துயர் போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் மின் உலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்கள் அஞ்சாண்டு உணவு இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மணிப்பது போல எங்கள் குற்றங்களை மண்ணின்மைகளின் சோதனைக்கு உட்படுத்த அதித்தியமையிலிருந்து விடுவித்தாலும் மாசி பெற்றவர் நீரே உமது குருவீச்சின் இயேசு மாசி பெற்றவர் இப்பொழுதும் அதிக இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் நீடிக் ஆமீன் அருள் நிறைந்த வாழ்க ஆண்டவர் உடனே பெண்கள் கூட பெற்றவர் நீரே உமது திருவீச்சின் கனியாக இயேசு மாசி பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையில் நீடிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த வாழ்க ஆண்டவர் உடனே பெண்கள் கூட பெற்றவர் நீரே உமது திருவீச்சின் கனியாக இயேசு மாசை பெற்றவரே புனிதமரிய

இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மகள் இறப்பின் வேலையிலும் மேட்டிக்கொள்ளுமாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நிறைய முடித்துள்ள கனியாக இயேசும் பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையிலும் மேட்டிக்கொள்ளுமாமே அவர் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நிறைய முடித்துள்ள கனியாக இயேசும் ஆசீர் பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையிலும் மேட்டிக்கொள்ளுமாமே அவர் நிறைந்த மறியை வாழ்க ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைத்தேன் கன்யாவை இயேசு மாசித்து பெற்றவரே புனிதம் மரிய ஏறிய தாயே பாதியில் அழைக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது நான் இந்த பின் வேண்டும் வேண்டிக் கொள்ளும் வாங்கினேன் அவர் ஆண்டவர் முறைமை பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வைத்தேன் கன்யாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாதையில் அழைக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேறு எதுவும் ஆமீன் அவர் நிறைந்த மரிய வாழ்வு ஆண்டவர் முழுமை பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வைத்தேன் கனியாகி இயேசும் ஆசை பெற்றவரே மரிய இறைவனின் தாயை பாவிழா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நீங்கள் இறப்பின் வேலையிலும் எண்ணிக்கொண்டு ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருப்பது போல இப்பொழுதும் எப்பொழுதும் எண்ணதாக ஆமே உயர் நேசுவேற்ப அவங்களை பொறுத்தவரும் நரக நேரங்களின் மீட்டரிலும் எல்லோரையும் மின்வகப் பாதை நடத்தியலும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தவரும் இயேசு கல்வாரி மலைக்கு சிலுவை சுமந்து சென்றதை ஆரம்பியமாக இந்நுலகில் இருக்கிற எங்கள் தந்தையையும் மதிப்பெயர்த்து எல்லாம் போற்றப்படுகிறோம் ஆட்சி பெறுகிறோம் அது திருவுடன் உலகில் நிறைவேறுவது போலும் அந்நுலகிலும் நிறைவேறுகள் எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னிக்கும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் என்றே இருந்து விரும்பி தருளும் மாமை அருணியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரே உறுதி திருவிச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர்பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பால் ரேஷன் கடையாக சுமார் சுக்கிரச்சுவரை புனிதமடி இறைவனின் தாயை பாதியிலா இருக்கிறேன் எங்களுக்காக இப்போது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உங்கள் இணைப்பு எங்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து ரேஷன் கனியாக சுமார் சுக்கிரச்சுவரை புனிதமடி இறைவனின் தாயை பாதியிலா இருக்கிறேன் எங்களுக்காக இப்போது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் பெற்றவர் நீரை முடித்திருவச்சின் கணியாக இயேசு ஆசீர் பெற்றவரே புனித மரிய தாயே தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருணர் இந்த மாரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்திருவாச்சின் கனியாகி புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் இந்த மறியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்திருவச்சின் கணியாகி இயசு ஆசிர் பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயை எப்பொழுதும் இப்பொழுதுமெகன் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருள் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்கும் ஆசை பெற்றவர் நீரையை முடித்து வைச்சனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை எப்பொழுதும் இப்பொழுதுமெகன் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருள் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்கும் ஆசை பெற்றவர் நீரையை முடித்துள்ள கன்னியாக இயேசும் ஆசைப்பெற்றவரை பெற்றவரே புனித இறை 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 இறைவனின் தாயை எங்களுக்காக இப்பொழுது மனித இறப்பின் வேலையிலும் மறிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாருமறியை வாழ்க ஆண்டவர் மூடின் பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையை முடித்திருவின் கனியாக இருசும் புனித புனிதமரிய தாயே தாயை பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் சோதனைக்கு உட்படுத்தாத இந்தியமையிலிருந்து விடுவித்தருளும் ஆண்டவரும் பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரையை புனித மதிய இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமியன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரையை புனித தாயே தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமை இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமியின் அருள் மாரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரையை முடித்து வீச்சின் கனியாக ஏசும் ஆசை பெற்றவரே புனித மாதிரி இறைவனின் தாயை இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமாம் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ள ஆசை பெற்றவர் நீரையை முடித்து வீச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரையை புனித இறைவனின் தாயை தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே அசற்பெற்றவர் நீரையுள்ள திருவிச்சியாக இயசும் புனித புனிதம் அறியேறவனின் தாயை முடித்துறை வைச்சின் கனியாகிய சுமாசு பெற்றவரையை புனிதம் அதிர் இவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் வேலை மேற்கொள்ளுமாம் அருள் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் மூளை நெய்ப்பன்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாகி சும்மாசு பெற்றவரை புனித மதியே இவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக எங்கள் இப்பொழுதிரப்பின் வேலை மேலிக்கொள்ளுமாம் அருள் இந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் மூளை நெய்ப்பண்களுக்குள் ஆசிரியர் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாகிய சுமாசு பெற்றவரையை புனித மரிய புனித கண்ணிமரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க மன்றாடுகிறோம் ஆமேன்